அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 ஸ்ரீ ராமநவமி வீட்டில் எளிமையாக எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், யார் விரதமிருந்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தால் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும், இந்த ஸ்ரீ ராமநவமி வழிபாடு செய்வதால் என்ன நன்மைகள் குடும்பத்திற்கு ஏற்படும், இது போன்ற அற்புதமான தகவல்கள் உங்களுக்காக இந்த ஆடியோவில் காத்திருக்கின்றது. வாருங்கள், ஆடியோவுக்கு செல்வோம். அதற்கு முன்பாக ஒரு தகவல். ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய 7 ராசிக்காரர்களுக்கு மே 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு பரிகார ஹோமம் நமது அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற உள்ளது. இந்த ஹோமத்தில் பரிகார ரக்ஷையும் பரிகார பிரசாதமும் வைத்து வழங்க உள்ளேன். உங்களுக்கு தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்த குரு பெயர்ச்சி வரை இந்த ரக்ஷை சக்தி மிக்கதாக உங்களுக்கு இருக்கும். ஸ்ரீ ராமநவமி, ஸ்ரீராமரை வணங்கும் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நான் இந்த ஆடியோவில் சொல்லக்கூடிய இந்த வழிபாடை நீங்கள் செய்யறதுனால, மிக எளிமையான வழிபாடு தான். இந்த எளிமையான வழிபாடை செய்யறதுனால என்ன நன்மை கிடைக்கும்னு முதல்ல சொல்லிடுறேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆண் குழந்தை பாக்கியம் வேணும் நினைக்கிறவங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் சதா சண்டையாகவே இருக்கு, ஒற்றுமை இல்லாமல் இருக்கு அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பூஜையை செய்யுங்கள். உங்க குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள் என்று சொன்னால் இந்த பூஜையை செய்யுங்கள். உயர் பதவி கிடைக்கணும், அரசு வேலை கிடைக்கணும், மருத்துவத்துறையில ஜெயிக்கணும், இந்த மாதிரி ஆசைகள் இருக்கிறவங்க இந்த ஸ்ரீ ராமநவமி வழிபாட்டை செய்யுங்க. இந்த ராமநவமி வழிபாடு விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இல்லாம பூஜை மட்டும் செய்யறவங்க பூஜை செய்து கொள்ளலாம். விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு விரதத்தை தொடங்கி மாலை 7 மணிக்கு மேல விரதத்தை முடிக்கணும். இந்த வருடம் ஸ்ரீ ராமநவமி என்று அப்படிங்கிறதுல ஒரு சிலருக்கு குழப்பங்கள் உண்டு. காரணம், ஏப்ரல் 16ஆம் தேதி மாலை 5:47க்கு நவமி திதி தொடங்கி ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 7 மணி வரை நவமி திதி இருக்கு. அப்ப நம்ம இந்த வழிபாடை ஏப்ரல் 16ஆம் தேதி மாலை செய்வதா அல்லது ஏப்ரல் 17ஆம் தேதி செய்வதா என்ற குழப்பம் உண்டு. ஏப்ரல் 17ஆம் தேதி தான் ஸ்ரீ ராம நவமியாக நீங்கள் அனுஷ்டிக்க வேண்டும். அன்றுதான் விரதம் இருக்க வேண்டும், அன்றுதான் வழிபாடு செய்ய வேண்டும். இதில் தெளிவாக இருங்கள். இந்த குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். மற்றவர்கள் வழிபாடு மட்டும் செய்தால் கூட போதும், விரதம் இருந்து வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த வழிபாடு செய்ய உகந்த நேரத்தை சொல்லுகின்றேன், குறித்துக் கொள்ளுங்கள். ஏப்ரல் 17ஆம் தேதி 2024ஆம் வருடம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை 6 மணி முதல் 7:30க்குள்ள இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை 9:30 மணிலிருந்து 10:30க்குள்ள இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை 6 மணி முதல் 7 மணி வரை இந்த வழிபாடு செய்யலாம். இந்த ஆடியோவை கேட்டுக்கொண்டிருக்கும் வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, இந்த நேரத்தில் உங்கள் நாட்டு நேரப்படி இந்த நேரத்தை அனுஷ்டித்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த வழிபாடு செய்வதற்கு ராமருடைய படம் இருந்தால் அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. அல்லது ஆஞ்சநேயர் படம் இருந்தால் அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. இது ரெண்டுமே இல்லை, ராமருடைய பட்டாபிஷேகம் படம் இருக்குது, அதை வைத்து பண்ணலாமா? தாராளமாக பண்ணுங்க. இதில் எதுவுமே இல்லைன்னா ஒரு நெய் விளக்கு ஏற்றி அந்த நெய் விளக்குக்கு முன்பாக நெய்வேத்தியம் வைத்து இந்த வழிபாடை செய்யலாம். ராமர் படம் அல்லது ராமர் பட்டாபிஷேக படம், ஆஞ்சநேயர் படம் இருந்தால் துளசி மாலை அணிவித்து இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? பால் பாயசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், ஏதேனும் வடை செய்து வைக்கலாம். இந்த மூன்றுல ஏதாவது ஒன்று வைங்க. அல்லது மிக சிறப்பாக செய்யணும்னா இந்த மூன்றுமே வைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த மூன்றுமே செய்ய முடியல அப்படின்னா ஒரு டம்ளர் இனிப்பு கலந்த காய்ச்சிய பால் வைத்து கூட இந்த வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டில் ராமாயண புத்தகம் படிக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா ஸ்ரீ ராமநவமி அன்று சுந்தரகாண்டம் படித்தால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். நீங்க சுவாமி படத்துக்கு துளசி மாலை அல்லது வாசனை பூக்களை நீங்க அணிவித்து நெய்வேத்தியம்லாம் வைத்து நெய் தீபம் ஏற்றி ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு வாய்விட்டு 308 முறை வடக்கு திசை நோக்கி நின்றோ அமர்ந்தோ சொல்லி இந்த பூஜை பண்ணுங்க. ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு சொல்லுங்க. இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்பாக விளக்குக்கு முன்னாலேயோ அல்லது ராமர் படத்துக்கு முன்னாலேயோ அல்லது ஆஞ்சநேயர் படத்துக்கு முன்னாலேயோ வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிலை பாக்கு அதில் ஒரு ரூபாய் நாணயம் வைத்து நீங்கள் இந்த வழிபாடை மிக சிறப்பாக செய்யுங்கள். இந்த வழிபாடு செய்து முடித்த பிறகு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை நீங்களும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்க மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க, காலையில் பூஜை செஞ்சுட்டு நான் எப்போ விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு சொன்னால் மாலை 7 மணிக்கு மேலே விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். காலையில் பூஜை பண்ணிடுறீங்க, மாலையில் 6 மணிக்கு மேலே ஒரு நெய் விளக்கு ஏற்றி ராமரை வணங்கி 7 மணிக்கு மேலே நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கோங்க. அல்லது மாலை பூஜை செய்கிறதா இருந்தால் மாலை பூஜை முடிச்சுட்டு 7 மணிக்கு மேலே விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். விரதம் இல்லாதவர்கள் மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் சொன்ன நேரத்தில் பூஜை செய்து ஸ்ரீ ராமரின் பரிபூர்ணமான அருளை பெறலாம். உங்கள் வீட்டின் அருகில பெருமாள் ஆலயம் அல்லது ஸ்ரீராமர் ஆலயம் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் இருந்தால் அந்த ஆலயத்திற்கு துளசி மாலை வாங்கி இறைவனுக்கு சாற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா, அதுவும் குடும்பத்தோடு சென்று வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு அவ்வளவு நன்மைகள் நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஸ்ரீ ராம நவமிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். ஸ்ரீராமரை வணங்குறதுனால நம்ம குடும்பம் மென்மேலும் உயரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தலை தோங்கும். எனவே இந்த ஆடியோவை கேட்கக்கூடிய அத்துணை பேரும் குறைந்தபட்சம் இந்த எளிமையான வழிபாட்டை மட்டுமாவது செய்ய வேண்டும் என்று மிகவும் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, அன்பானவர்களே, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வாஸ்து சாஸ்திரப்படி தான் வச்சுருக்கீங்களா? எந்தெந்த பொருளை எந்த இடத்துல வைக்கணும், எந்த திசையில் எந்த பொருளை வைக்கணும், இது போன்ற 60 வாஸ்து குறிப்புகளை தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். அதை போல் 48 நாட்கள் பண வசிய தவம், உங்கள் தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த அற்புதமான தவம், எந்த கட்டுப்பாடும் இல்லாத இந்த தவம் மேற்கொள்ள தயாரா? என்னை வாட்ஸ்அப்பினில் தொடர்பு கொள்ளுங்கள். இதை பற்றிய விளக்கம் தருகின்றேன். ஸ்ரீ ராம நவமி அன்று நமது அறக்கட்டளையின் சார்பாக ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானம் செய்வதற்கு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர முடியும்னா மகிழ்ச்சியோடு தாருங்கள், ஏற்றுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமரின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.